ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் ஜூலை 21ஆம் தேதி, அதாவது இன்றைய நாளில் நிகழ்ந்திருக்கக்கூடிய அற்புதமான பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை 12 ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றதான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. பொதுவாக நவ கிரகங்களுக்குமே தனித்தனியான குணாதிசயங்களானது காணப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய தன்மை இந்த கிரகங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் இது போன்ற கிரக பெயர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாங்க. பொதுவாக எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதே போல தாங்க ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய திதிகளுக்கு பிறகு கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த மாற்றங்களின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னா இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் 12 ராசிக்காரர்களுக்குமே தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது ஆடி மாத பௌர்ணமியானது நிகழ்ந்திருக்கு. இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா பல சொல்லலாங்க. பௌர்ணமி அப்படின்னாலே விசேஷமான நாள் தான். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பௌர்ணமி நாளில் வழிபாடுகள் செய்வது ரொம்பவே விசேஷமானது. அதுவும் சந்திர பகவானுடைய ஒளியில நின்றுட்டு நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வைக்கிறீங்களோ அது எல்லாமே உடனடியாகவே வந்து நடைபெறும். அவ்வளவு சக்தியானது இந்த கிரகத்துக்கு வந்து காணப்படுது. அப்படிப்பட்ட இந்த கிரகம் ஜூலை மாதம் 21ஆம் தேதி முழுமையாக பௌர்ணமி திதியாக இருக்குது. ஸோ இந்த திதிக்கு பிறகு நிறைய மாற்றங்களானது ஏற்படுது. அந்த மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமியும் விசேஷமானதுதாங்க. அதிலும் தமிழ் மாதத்தில் முதலாவது மாதமாக வரக்கூடிய சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபாடுகள் எல்லாம் செய்தோம் அப்படின்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும்னு சொல்லப்படுது. அப்படிதான் ஆடி மாத பௌர்ணமியும். இந்த மாத பௌர்ணமியில சிவபெருமானும் திருமாலையும் வழிபாடுகள் செய்வதால நல்ல ஒரு மாற்றங்களானது கிடைக்கும். அதுவும் குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி திதிகளில் சத்திய நாராயண பூஜை செய்வதால நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. பெருமாள் எடுத்த அவதாரங்களில் இந்த சத்தியநாராயண அவதாரமும் ஒன்று. ஸோ திருமணமாகாமல் இருக்குது, புத்திரபாக்கியம் கிடைக்காம இருக்குது, வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் தவறாமல் இந்த சத்தியநாராயண பூஜையை வந்து செய்யலாம். ஸோ ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இந்த பூஜை செய்யும் பொழுது நமக்கு வேண்டிய அத்தனை விதமான பலனும் கிடைக்கும். கடவுள்கிட்ட இந்த பூஜை செய்யும் பொழுது தனக்கு என்ன குறையானது இருக்குது, மேலும் தனக்கு என்ன அருள் வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கணும். இதுக்கு அப்புறமா இந்த பூஜையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பலன்கள் அப்படியே கிடைக்கும். இது போன்று பல அற்புதங்களானது பௌர்ணமி திதிக்கு காணப்படுதுங்க. ஸோ பௌர்ணமியில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்வதால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கும்பராசி நேயர்கள் வந்து அடைய போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பயனளிக்கக்கூடிய நிறைய தகவல்களோட நிறைந்திருக்கிறதுனால எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மேலும் கும்பராசி அன்பர்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அந்த பரிகாரத்தையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாத பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானது. பொதுவாக 12 ராசிகளில் 11வதாக இருக்கக்கூடியது இந்த கும்பம் ராசி. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றங்களின் அடிப்படையில் உங்களுக்கு காரியங்களை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய வல்லமையானது கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் பிளான் பண்ணபடி என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை செய்ய முடியும். அதற்கான வலிமை உங்ககிட்ட இருக்க போகுது. மேலும் இந்த மாதத்தில் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தாமதப்படும். ஆனால் உங்களுடைய கையிருப்பு அப்படிங்கிறது எப்பவுமே வந்து குறையாது, அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வரவேண்டிய வரவுகளில் ஏதாவது உங்களுக்கு தாமதப்படலாமே தவிர கையில் பணம் இல்லாமல் போகும் அப்படின்ற நிலை மட்டும் உங்களுக்கு ஏற்படாது. மேலும் இந்த நேரத்தில் கும்பம் ராசி அன்பர்கள் வேலை தவறி சாப்பிட வேண்டி இருக்கும். அதுக்காக காரணம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு நிறைய பணிகளானது இருக்கும். அந்த பணிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு ஓய்வு கிடைக்காம நேரம் தவறி சாப்பிட வேண்டிய வாய்ப்புகள் தான் அமைய போகுது. மேலும் கும்பம் ராசி நேயர்களே, இந்த நேரம் வீண் விவகாரங்களில் மட்டும் தலையிடாமல் ஒதுங்கி போயிடுங்க, அது உங்களுக்கு நல்லதுங்க. எப்போதுமே மற்றவர்களுக்கு உதவும் பொழுது கவனமாக இருக்கிறது அதுவுமே வந்து ரொம்பவே நல்லது தான். பல நாட்களாக உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் அடையக்கூடிய டைமிங்க. ஸோ மனதில் மகிழ்ச்சியானது ஏற்படும். படிப்படியான அனைத்து விதமான நிகழ்ச்சிகளும் உங்கள் வீட்டில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முறை கடின உழைப்பு அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ உங்களுடைய கடின உழைப்புக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்படும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடுங்க. பங்குதாரர்களிடமிருந்து வந்த சண்டை சச்சரவுகள் கூட விலக ஆரம்பிச்சிடும். மொத்தத்தில் இந்த முறை நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாடிக்கையாளர்களை எப்படியாவது நம்ம திருப்திப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் திறமையாக செயல்பட்டு அதற்குரிய பாராட்டுகள் எல்லாம் பெறுவீங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலிடத்தின் மூலம் கனிவான ஒரு பார்வையும் உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தில் பிள்ளைகளால் பெருமை உண்டாக போகுது. அவங்களுடைய நலனுக்காக நீங்கள் ரொம்பவே வந்து பாடுபடுவீங்க. அவர்களுடைய எதிர்கால தேவைக்காக நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. மேலும் அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு முழுசாக வந்து நினைக்க போறீங்க. அதாவது இது போன்ற எண்ணங்கள் தான் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிறைய காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நிறைய பிரச்சனைகளானது இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு அது எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். சகோதரர்களுடைய நலன்லையும் நிறைய அக்கறை எடுத்துப்பீங்க. மேலும் மனதில் உங்களுக்குன்னு துணிச்சல் இருக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து கட்டுக்குள்ளே வந்துடும்.
இப்படிப்பட்ட இந்த ஒரு சூழ்நிலையில் பெண்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான வேலைகளில் உங்களுக்கு தாமதங்களானது இருக்க போகுதுங்க. ஸோ அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. வீண் பிரச்சனைகளை கண்டா நீங்கள் ஒதுங்கி போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த நேரம் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து தானாகவே வரும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற்றம் காணணும் அப்படின்னா கூடுதலாக நீங்கள் உழைக்கணும். மேலும் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். விளையாட்டு போட்டிகள் இல்லைன்னா ஏதாவது போட்டிகள்லாம் நடக்குது அப்படின்னா அதிலெல்லாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா பரிசுகளை வந்து அள்ளி குவிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்குது. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பணப்புழக்கம் இந்த டைமில் அதிகரிக்குங்க. அதே போல் தான் இந்த டைமில் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க. மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைச்சி சிறப்படையக்கூடிய காலகட்டமும் இதுதான். நீங்கள் செல்வாக்கோடு ஓங்கி வளரக்கூடிய காலகட்டம். நட்பு வட்டாரத்தில் குதூகலமானது உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு நல்ல ஒரு மாறுதல்களானது காத்துட்ருக்கு. அதாவது நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்க ஆரம்பிக்கும். திட்டமிட்டபடி நிறைய காரியங்களை நீங்கள் சாதித்துப்பீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட இப்போ நீங்கி போகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ வாய்ப்புகள் அதிக அளவில் வரதுனால பொருளாதார ரீதியாக எந்த ஒரு சிக்கல்களும் உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. மேலும் உங்களுடைய மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் பிறக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது ராசி ரீதியாக அடையக்கூடிய பலன்கள் தாங்க. அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தசா புத்திகளை பொறுத்தும் கிரகநிலைகளுடைய செயல்பாடுகளை பொறுத்தும் இந்த பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த முறை தொழில் வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கு தேவையான உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகளை அறிந்து அவங்களுக்கு பொருட்களை எல்லாம் நீங்கள் அனுப்பி வைப்பீங்க. இதனால் உங்களுக்கு கஸ்டமர்ஸோடைய எண்ணிக்கையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் நல்ல ஒரு மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா திறமையான பணிகளை எல்லாம் செய்து முடிக்க முடியும். அதே போல் உங்களுக்கு இந்த முறை மகிழ்ச்சிகளானது அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தை உடைய கும்பம் ராசி நேயர்களுக்கு வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குறது இல்லைன்னா அவற்றை புதுப்பிப்பது போன்றவற்றிலெல்லாம் ஈடுபாடு செய்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் கூட இப்போ வந்து சாதகமாக நடக்க ஆரம்பிச்சிடுங்க. அதாவது உங்களுடைய மன மகிழ்ச்சி அடையக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே நடக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்பவே அனுகூலமான ஒரு காலமும் கூட. அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை உடைய கும்பம் ராசி நேயர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு, அதுவும் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளானது இப்போ கிடைக்கும். புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ அவங்களிடம் பழகும் பொழுது கவனத்தோடு வந்து இருந்துக்கோங்க. அதே போல் மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து போகணும். இதுதான் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கல்வியில இந்த முறை உங்களுக்கு ஆர்வம் கூட அதிகரிக்கலாம். இந்த பதிவின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை கும்பம் ராசி நேயர்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மேலும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா மகாவிஷ்ணுவை வந்து வணங்கிட்டு வாங்க. இவரை வழிபாடு செய்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சுபிட்சமானது ஏற்படும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.